உங்களின் நில அபகரிப்புக்கு என்னை கருவியாக்காதீர்கள். புத்தர் பகவான், நான் யுத்தம் செய்ய வரவில்லை.
வணக்கம். புலம்பெயர் தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்சினி. திருகோணமலையின் நிசப்த இரவில் ஒரு கேள்வி எழுகிறது. அமரத்தை போதித்த தர்மம் எப்படி வேதனைக்கு காரணமாகிறது? கருணைக்காக சொல்லப்பட்ட போதனை இன்று அதிகாரத்தின் பெயரில் மாற்றப்படுகிறது. இது அரசியல் அல்ல, இது உண்மையின் குரல். அமைதியாக இருந்த வரலாறு பேசும் தருணம். திருகோணமலையின் அமைதியான இரவில்.
திருகோணமலையின் இரவுக் காற்றில் நான் தனியாக நின்றேன். ஒரு வலி, ஒரு நிசப்தம். தர்மத்தை தானே நான் போதித்தேன். அதர்மத்தை என் பெயரால் செய்யாதீர்கள். காவியுடை என்பது கருணை என்று சொன்னேன். ஆனால் காடைத்தனத்திற்கும் அந்த உடையை போட்டு நடப்பது என் உள்ளத்தையே கிழிக்கிறது. அன்பால் வழிபடுங்கள் அனைவரும். என் கற்றல், என் மூச்சு அது. ஆனால் ஆக்கிரமிப்பு சிலையாக என்னை ஏன் மாற்றினீர்கள்? புத்தம் சரணம் கச்சாமி என்றேன். யுத்தம் கரணம் ஆசாமி என்று சொல்லாது அடாவடி செய்யாதீர்கள். பௌத்தம் அகிம்சையும் அமைதியும் தரும் என்றேன். ஆனால் இன்று அவர்கள் சொல்வது பம்பையும் சண்டையையும் என் பெயருக்கே சுமத்துகிறார்கள். காணும் இடமெல்லாம் சிலை வைத்து என்னை அலங்கரிக்கிறீர்கள். ஆனால் என் உண்மை, என் போதனை, அவற்றை யார் காக்கிறார்கள்? கடவுளாக என்னை மதித்தால் காடைத்தனத்தை நிறுத்துங்கள். புத்தர் நான் யுத்தத்திற்காக வரவில்லை, இதயங்களை திறக்க வந்தேன். என் போதனைகளை படிக்காமல் வேதனைகளை செய்யாதீர்கள். உங்களின் நில அபகரிப்புக்கு என்னை கருவியாக்காதீர்கள். உண்மைக்கு குறைந்தது ஒரு சிறு இடம் கொடுங்கள். உதாசீனம் செய்யாதீர்கள்.
நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.